உன்னால் முடியாதென்று ஊரே சொல்லும் நம்பாதே, பரிதாபம் காட்டும் எந்த வர்க்கத்தோடும் இணையாதே.
Welcome to S B Aari Creatives. எல்லாம் எப்படி இருக்கீங்க? உங்களுக்கு எல்லாம் என்னை பற்றி தெரிஞ்சிருக்கும். நான் தான் S B Aari Creatives founder. ஃப்ரீயாகவே ஆரி கிளாஸ் எடுக்கிறோம், மெஹந்தி கிளாஸ் எடுக்கிறோம், saree prepleat class, silk thread bangle making class, இப்போ ப்ரூச்சஸ் கிளாஸ் கூட ஸ்டார்ட் பண்ணலாங்கிற ஐடியாவில் இருக்கும். இதில் பெய்டு கோர்சஸும் இருக்குது, ஃப்ரீ கோர்சஸும் இருக்குது. உங்களுக்கு என்ன கோர்ஸ் விருப்பம் இருக்கோ நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். நீங்களும் கண்டிப்பாக கிளாஸ் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ இந்த வீடியோ எதுக்காகனா, நான் வந்து என்னோடய லைஃப்பில் கடந்து வந்த பாதைகள் அதை பற்றி பேசலான்னு இருக்கேன். இப்படி தனிப்பட்டு நான் வந்து வீடியோ போட்டது கிடையாது. ஏன் இந்த டைம் போடலான்னு நினச்சேன்னா, கிளாஸ் சொல்லி கொடுக்குறதோட மட்டும் கண்டிப்பாக முடியுமான்னு கேட்டால் முடியாது. நிறைய ஒரு மோட்டிவேஷன் கொடுத்தோன்னா நம்மளோட பெண்களுக்கு அதை பிடிச்சிட்டே மேலே வந்துடுவாங்க. ஏன்னா கேர்ள்ஸுக்கெல்லாம் வந்து சப்போர்ட்டுங்கிறது வார்த்தையே போதும். நீங்கள் ஃபினான்சியலாக கூட உதவணுங்கிற அவசியம் இல்லை, அதை கூட நாங்கள் பார்த்துப்போம். எங்களுக்கு உன்னால் முடியுங்கிற ஒரு வார்த்தை சொன்னாலே போதும், கண்டிப்பாக எங்களால் அதை பிடிச்சிட்டு வர முடியும், என்னால் கண்டிப்பாக முடியும். அதே மாதிரி தான் என்னோடய ஸ்டூடெண்ட்ஸுக்கும் இந்த ஒரு உன்னால் முடியுங்கிற ஒரு வேர்டு இருந்துச்சுன்னா அதை பிடிச்சிட்டே அவங்களும் அவங்க லைஃப்பில் அடுத்த ஸ்டேஜுக்கு வந்துடுவாங்க அப்படிங்கிற ஒரு நோக்கத்தினால தான் நான் இந்த வீடியோவே மேக் பண்ணுறேன். இது எஸ்பிஆரியின் வரலாறு பாகம் ஒன்று. ஓகேங்களா? இதில் நான் என்னெல்லாம் கடந்து வந்திருக்கேன் உங்களுக்கெல்லாம் வந்து இன்றைக்கி S B Aari Creatives வந்து இன்ஸ்டாவில் ஒன் லேக் ஃபாலோவர்ஸையும் யூடியூப்பில் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸையும் வச்சு தான் தெரியும். ஆனால் இதெல்லாம் எப்படி உருவாச்சு, என்ன பேக்ரவுண்டில் நான் இதெல்லாம் செஞ்சேன், எனக்கு யார் யார் ஹெல்ப் பண்ணாங்களா பண்ணலையா, இது எல்லாமே வந்து நான் ஷேர் பண்ணதில்லை. அதெல்லாம் சொல்லும்போது உங்களுக்கு வந்து உங்கள் லைஃப்பில் நீங்கள் இது மாதிரி அடுத்த ஸ்டேஜுக்கு போகிறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு எனக்கு தோணுச்சு. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு அடுத்தடுத்த வீடியோ வந்து போடுறதுக்கு ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கும். சரி, ஓகே, நம்மளுடைய வேர்ட்ஸும் நாலு பேருடைய லைஃப்பில் வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போகிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பர்ஸ்னலாக சொல்லியிருக்காங்க, மேம் நீங்கள் நிறைய மோட்டிவேட் பண்ணுறீங்க, அந்த மோட்டிவேட்னால தான் எங்களால் வந்து இந்த ஸ்டேஜுக்கு வர முடிஞ்சிச்சுன்னு. அதனால தான் ஓகே நம்ம வந்து ஓப்பனாகவே ஒரு மோட்டிவேஷன் கொடுப்போம். நம்ம லைஃப்பில் என்னெல்லாம் நான் கடந்து வந்திருக்கேன், எவ்வளோ கஷ்டங்களெல்லாம் நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன், எந்த அளவுக்கு நான் அச்சீவ் பண்ணியிருக்கேன், எவ்வளோ ஹாப்பியாலாம் இருந்திருக்கேன் அப்படிங்கிறதெல்லாம் சொன்னால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் ஓகே சொல்லலாம் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணேன். நான் வந்து ரொம்பெல்லாம் படிக்கலை. என்னை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு ஒரு சிலருக்கு என்னோடய ஸ்டூடெண்ட்ஸுக்கு தெரியும். ஆனால் மேக்ஸிமம் எல்லாருக்கும் தெரியுமான்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ பெரிய ஆளும் நம்ம கிடையாது. நம்மளை அவ்வளோ தூரம் தெரிஞ்சிருக்கிறதுக்கு சான்சஸும் இல்லை. ஓகே, என்னை பற்றி நான் சொல்லிக்கிறேன். என்னோடய நேம் வந்து சர்மிளா பானு. எனக்கு குழந்தைங்கள்லாம் இருக்குது. எனக்கு ரொம்பெல்லாம் வந்து படிக்கலை, நான் நிறையெல்லாம் படிக்கலை. நான் படித்தது பத்தாவது தான். டென்த்தோடு எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. ரொம்ப சின்ன வயசுலேயே தான் கல்யாணம் ஆச்சு. அப்போ இருந்த சுச்சுவேஷன்னா கல்யாணத்துக்கு வந்து அலோட் பண்ணிட்டாங்க கவர்மெண்ட்ஸும். இப்போ வந்து பண்ண முடியாது. ஆனால் அப்போ இருந்த சுச்சுவேஷனில் ஃபேமிலியிலேயே மாப்பிள்ளை இருக்குன்னு சொல்லி கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ், கல்யாண வாழ்க்கையிலனா எந்த பிரச்சனையும் இல்லை. நான் எதுக்கு ஒரு சுய தொழிலாக வந்து ஒன்று கற்றுக்கணும்னு நினச்சேன்னா, ரொம்ப டிப்ரெஷனில் இருந்தேன். ஏதாவது ஒன்று பண்ணுவோம், எப்போ பாரு இந்த ஃபோனையே வச்சுட்டு சும்மா ரீல்ஸு பார்க்குறது, வீடியோஸ் பார்க்குறதும் இது மாதிரியே போய்கிட்டு இருந்தால் லைஃப்பில் என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லை. நம்ம ஏதாவது நம்மளை பிஸியாக வச்சுப்போம், நம்ம ஏதாவது கற்றுப்போம்னு சொல்லி தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். நான் ஆரி வந்து ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடியே எனக்கு ஆரியில் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. ப்ராப்பரான கைடன்ஸ் கிடைக்கல. ஆரி ஒர்க்குன்னு கேட்டாலே ஹை ரேட்டில் வந்து பேமெண்ட் சொல்லிகிட்டு இருந்தாங்க. இன்னொன்று, அந்த ஆரி வந்து இவ்வளோ அமௌண்ட்டு கொடுத்து கற்றுக்கிறதுக்கு ஒர்த்தபுளா அப்படிங்கிறது கூட எனக்கு தெரியாது. நான் பேசிக்காக வந்து ஒரு இஸ்லாமிய குடும்பத்தை சேர்ந்த ஒரு கேர்ளுங்கிறதுனால நமக்கெல்லாம் வந்து ஆரி ப்ளவுஸ் கூட நம்ம வேர் பண்ணி யாரையும் பார்த்தது கூட கிடையாது. நாங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் ஹிஜாபில் இருக்கிறதுனால நமக்கு அதெல்லாம் தெரியாது. ஓகே, அப்போ இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு, நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், எனக்கு வரலை. அந்த நீடியில் மட்டும் பத்திரமா வச்சுட்டு நான் ஓகே நம்ம பண்ணுவோன்னு சொல்லி பத்திரமா வச்சுட்டேன். அது எதனால் அந்தளவுக்கு பத்திரப்படுத்தினேன்னு எனக்கு தெரியலை. ஒரு இருபது ரூபாய்க்கு தான் அந்த நீடில் வாங்கியிருப்பேன். அன்றைக்கி சுச்சுவேஷனுக்கு ஒரு பதினஞ்சு ரூபாவாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். டூலிப்பில் நம்பர் ஃபோர்டீன் பிராண்ட், டூலிப் பிராண்டில் நம்பர் ஃபோர்டீன் நீடில் தான் வாங்கினேன். ரொம்ப குட்டியான ஒரு ஃப்ரேம் தான் யூஸ் பண்ணேன். அதனால தான் எனக்கு வந்து அந்த செயின் ஸ்டிச் வரலை. இப்போது வந்து ஸ்டாண்டெல்லாம் சொல்கிறாங்க, அப்போல்லாம் வந்து ஸ்டாண்டெல்லாம் வந்து எனக்கு தெரியாது. எல்லாம் வந்து ஃப்ரேம் பெரிய ஃப்ரேமில் யூஸ் பண்ணுவாங்க. பெரிய ஃப்ரேம் எங்கே போய் வாங்குறதுன்னு எனக்கு தெரியலை. இன்னொன்று அமௌண்ட் எவ்வளோ இருக்குன்னு தெரியலை. அதனால் வந்து நான் ஃப்ரேமெல்லாம் வந்து இன்வெஸ்ட் பண்ணல. குட்டியாக ஒரு ஃப்ரேம் வந்து கம்மி பட்ஜெட்டுக்கு குட்டியாக வாங்கி யூஸ் பண்ணேன். அதில் நான் என்ன கற்றுக்கிட்டேன்னா, எந்த பொருளுமே நீங்கள் ஒரு விஷயத்தை கற்றுக்க நினச்சிங்கன்னா அதுக்கு ப்ராப்பரான மெட்டீரியல்ஸோடு ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்போ தான் அதை வந்து உங்களால் நீட்டாக ஃபினிஷ் பண்ண முடியும். நம்ம எல்லாம் என்ன பண்ணுவோம்னா, நம்மகிட்ட இருக்கிறத வச்சு ஏதோ ஒன்று பண்ணுவோம், ஏதோ ஒன்று பண்ணுவோம்னு பண்ணி தான் நம்ம மேக்ஸிமம் ஃபெயிலியரை சந்திக்கிறதுக்கு ரீசனே அதுவாக தான் இருக்கும். ஒரு ப்ராப்பரான மெட்டீரியல்ஸ் வந்து கண்டிப்பாக இன்வெஸ்ட் பண்ணி தான் ஆகணும். ஹை ரேஞ்சில் போகலைனாலும் மீடியமாக வந்து ஒரு விஷயம் நம்ம செய்ய போகிறோன்னா அதுக்கு தேவையான மெட்டீரியல்ஸை வச்சு ப்ராக்டிக்ஸ் எடுங்க, நீங்கள் சூப்பராக ஒர்க் பண்ணலாம். இது வந்து என்னோடய அனுபவத்தில் நான் கற்றுக்கிட்ட விஷயம், ஓகேங்களா? அப்போ வந்து நான் குட்டி ஃப்ரேமில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு வரலைன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறமேட்டுக்கா இப்போ ஜஸ்ட் ஒரு டூ இயர்ஸ் முன்னாடி இல்லை நம்ம ஆரி வந்து கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்போ வாங்கி வச்ச அந்த நீடில் இருக்குன்னு ஞாபகத்துக்கு வந்துச்சு. அந்த நீடிலை எடுத்து ட்ரை பண்ணேன். அதே ஃப்ரேமில் தான் ட்ரை பண்ணேன். ரொம்ப கஷ்டப்பட்டேன். நானாக தான் கற்றுக்கிட்டேன். எனக்கு கைடன்ஸ் யாருமே கிடையாது. யூடியூப்பில் வீடியோஸை பார்த்து நானாக என்னால் முடியும், என்னால் முடியும், என்னால் முடியும், இது ஒன்று தான் என்னோடய மைண்ட் செட்டு. மற்றபடி நீ பண்ணு உன்னால் முடியும்னு எனக்கு யாரும் சொல்லலை. நான் எனக்கு சொல்லிக்கிட்டேன் என்னால் முடியும்.
நான் கண்டிப்பாக பண்ணுவேன். இதை மட்டும்தான் நான் எனக்கு சொல்லிக்கிட்டு நான் பண்ணேன். என்னோடய வீ வீட்டில் எல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, தேவையில்லாத வேலை இதெல்லாம் நீ பார்க்குறது, உடம்பை போட்டு கெடுத்துக்காத, சும்மா தேவையில்லாத வேலை பார்க்காம நீ பாட்டுக்கா இரு, இதை தான் சொன்னாங்க. உடம்பு ரொம்ப வேற சிக்காக இருந்துச்சுங்களா, ரொம்ப டிப்ரெஷனில் வேறு இருந்தேன்னா, இதுக்கு காரணம் நீ இதையே பார்க்குறது தான் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. டாக்டர்ஸ்ட்டெல்லாம் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, எப்போ பாரு இந்த பிள்ளை இந்த ஆரி ஒர்க்கு ஆரி ஒர்க்குன்னே பார்க்குது அப்படின்னு. அவங்க சொல்லிட்டாங்க, இல்லை அவங்க பண்ணுறதுனால தான் கொஞ்சம் கொஞ்சமாவது நார்மலாக இருக்காங்க, பண்ணட்டும், அவங்க டிப்ரெஷனாக இருக்காங்க, அதில் வந்து அவங்க இதையாவது செய்கிறாங்களேன்னு சொல்லி நீங்கள் ஹாப்பியாக நினச்சிக்கோங்க, தாராளமாக பண்ணட்டும்ட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் அவங்க திட்டுறதெல்லாம் குறைஞ்சிச்சு. இதை காரணமாக சொன்னதே, நீங்கள் என்ன வேணால் சொல்லிட்டு போங்க, எனக்கு பிடிச்சிருக்கு, நான் இதை வந்து பண்ணணும், இதில் நான் சம்பாதிக்கணும், இதில் வந்து நான் அச்சீவ் பண்ணணும், அந்த தாட்லலாம் வந்து நான் ஆரியை வந்து எடுக்கலை. நம்ம மைண்டை வந்து டைவர்ட் பண்ணணும். நம்ம ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கோம், அதை எப்படியாவது நம்ம நம்மளை பாதுகாத்துக்கணும். அந்த ரீசன்னால் தான் நான் ஆரியை வந்து சூஸ் பண்ணேன். இதையோ ஒன்று செய்வோம், டைலரிங் தெரியும், மெஹந்தியும் போடுறோம், ஏதோ ஒன்று பண்ணுறோம். சரி ஆரி புதுசாக எதையாவது ஒன்று கற்றுக்கணும், அப்போ தான் நம்மளை மறந்து அதில் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஸ்டார்ட் பண்ணேன். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்களில் யாருக்காவது ஃபேமிலியில் ஏதாவது பிரச்சனையாவோ, பேபி இல்லாமல் இருக்கீங்கனாவோ, இல்லை ஹெல்த் ரீதியாக ஏதாவது ப்ராப்ளமோ, ரொம்ப டிப்ரெஷனில் இருக்கீங்கன்னா, கண்டிப்பாக ஏதாவது ஒரு விஷயத்தில் நீங்கள் உங்களை மறந்து இருந்தீங்கன்னாவே அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் கண்டிப்பாக காணா போயிடும். என்னோடய அனுபவத்தில் நான் உணர்ந்த விஷயங்கள் இதெல்லாம், ஓகேங்களா? அந்த மாதிரி நான் ஸ்டார்ட் பண்ணேன், நானாகவே கற்றுக்கிட்டேன். எல்லாம் நல்லா பண்ணுறேன் நல்லா பண்ணுறேன்னு சொன்னாங்க. ஓகே, நான் ப நல்லா கற்றுக்கிட்டு நல்லா பண்ணி சூப்பராக ஒர்க் பண்ணியெல்லாம் முடித்ததும் எனக்கு ஆர்டர்ஸ் எல்லாம் கிடச்சிச்சு. ஆர்டர்ஸ் வந்து என்னைய கூப்பிட்டு கொடுக்க கிடையாது, நான் தேடி தான் போய் வாங்கினேன். நான் பண்ணுறேங்கிறத சொன்னேன். ஃபேமிலியிலலாம் சொல்ல மாட்டேன், ஏன்னா ஃபேமிலியில் சொன்னால் தான் தெரியுங்கள்ல நம்மளை எப்படி டீமோட்டிவேட் பண்ணுறதுங்கிறத தான் பார்ப்பாங்க ரிலேட்டிவ்ஸில். அதனால் சொந்தத்துக்குள்ளெல்லாம் சொல்லாமல் நான் ஓகே அடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் சிந்திச்சேனே தவிர, இவங்க அக்காவுக்கு தருவாங்களா, அண்ணன் தருவாங்களா, தம்பி தருவாங்களா, இந்த மாதிரிலாம் பார்க்காம நான் எனக்கு ஏதோ என்னோடய திறமை மேலே நம்பிக்கை இருந்துச்சு, நான் பாட்டுக்காக பண்ணிகிட்ருந்தேன். அப்படி எனக்கு குட்டி குட்டி ஆர்டர்ஸ் எல்லாம் கிடச்சிச்சு. நான் அதை வச்சு பண்ணிகிட்ருந்தேன். ரொம்ப பெருசு பெருசாலாம் ஆர்டர்லாம் எடுத்து பண்ணலை, ஒரு குட்டி குட்டி ஆர்டர்ஸ் எல்லாம் எடுத்து பண்ணேன். ஏன்னா எனக்கு டைம் இல்லை. கிளாஸ் வந்து எப்படி ஸ்டார்ட் பண்ணேன்னா, நம்ம கிளாஸ் முடிச்சிட்டோம். அதாவது சொல்லுவாங்கல்ல, எண்ணத்துக்கே கூலி இருக்குன்னு சொல்லி, எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. எங்களுடைய மார்க்கத்தில் வந்து இன்னமல் அமாலு பின்னியாத்தி, நிச்சயமாக செயல்கள் அனைத்தும் எண்ணத்தை பொறுத்தே நடைபெறுகின்றனன்னு சொல்லி எங்கள் நபி சொல்லியிருக்காங்க. அது மாதிரி நான் என்ன நினச்சி ஸ்டார்ட் பண்ணேன்னா, நம்ம கற்றுக்கிட்டோம், நமக்கு ப்ராப்பரான கைடன்ஸ் இல்லை, நம்ம யூடியூப்பை பார்த்து தான் கற்றுக்கிட்டோம், ப்ராப்பரான கைடன்ஸ் இல்லை, இந்த தப்பை இப்படி பண்ணால் பண்ணால் இது தப்பாக வருங்கிறதுக்கு யாரும் சொல்லிக் கொடுக்கல. ஏன் நம்ம நாலு பேருக்கு வந்து ஒரு ஹெல்ப்பாக இருக்கக்கூடாது? நம்ம வீட்டில் சும்மா தானே இருக்கோம். நான் அப்படியெல்லாம் வந்து என் ஃபேமிலியில் எனக்கு ஓவர் ஒர்க்குன்னா இருக்குன்னா சொல்ல முடியாது. ஹஸ்பண்ட் வந்து வீட்டு வேலையில் கூட சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. என் மைண்ட் செட்டுக்கு நான் என்ன பண்ணணும்னு நினைக்கிறேனோ அதை தான் என் ஃபேமிலியில் வந்து பண்ணுற மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபேமிலியை அல்லாஹ் கொடுத்துருந்தான். ஓகேங்களா? என்னோட இறைவன் வந்து அப்படி தான் எனக்கு கொடுத்துருந்தான். சரி ஓகே, நம்ம சும்மா தானே இருக்கோம், ஏன் நாலு பேருக்கு நம்ம கற்றுக்கிட்டதை வச்சு இது மாதிரி ஆரியில் கற்றுக்கிட்டு இருக்கவங்க ஒரு கைடன்ஸ் இல்லாதவங்களுக்கு உதவக்கூடாது? காசு கட்டி படிக்க முடியாமல் தானே கற்றுக்கிட்டு இருக்காங்க, நம்மளுக்கு தான் தெரியுமே, நம்ம தான் அட்வான்ஸ் வரைக்கும் முடிச்சிட்டோமே, நம்ம ஹெல்ப் பண்ணுவோமேன்னு சொல்லி தான் நான் ஆரி வந்து ஒரு குரூப்பில் காமனாக ஒரு குரூப்பில் இருந்தேன். அந்த குரூப்பில் வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாங்க. நான் சரி ஓகே நான் முடிச்சிட்டேன், உங்களுக்கு யாருக்காவது ஹெல்ப் வேணும்னா கேளுங்க, டவுட்ஸ் இருந்தால் கேளுங்க. அவங்களும் என்ன மாதிரி வந்து ஒரு ப்ராப்பரான கைடன்ஸ் இல்லாமல் தான் கற்றுக்கிட்டு இருந்திருக்காங்க. கேளுங்க, புரிஞ்சுக்கிட்டேன். அவங்க கேட்குற கொஸ்டின்ஸ் எல்லாம் புரியவும் நாவே சொன்னேன், புரிஞ்சுக்கவும். அவங்கக்கிட்ட வந்து உங்களுக்கு கைடன்ஸ் வேணும்னா நீங்கள் கேளுங்க, நான் உங்களுக்கு கைட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எனக்கு சப்போர்ட், அதான் நிறைய பேர் அப்போ எனக்கு ஸ்டூடெண்ட்டு கிடையாது, நிறைய பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. சப்போர்ட் பண்ணி அவங்க கேட்குற டவுட்ஸ் எல்லாம் நான் கிளியர் பண்ணிக்கிட்டே வந்து எதையுமே நோக்கம் வைக்கலை. எனக்கு பின்னாடி பேக்ரவுண்ட் வேணும், இவங்கள வச்சு இதை பண்ணுவோம் அதை பண்ணுவோம் அப்படி எந்த தாட்டுமே இல்லை. நம்ம ஒரு விஷயம் வந்து ஒருத்தவங்களுக்கு உதவி செய்யணும்னு நினச்சதுனாலே என்னமோ என்னை இந்த அளவுக்கு கொண்டுட்டு வந்து இந்த ஆரி ஒர்க் வந்து விட்டுருக்கு. ரொம்பவே இதை வச்சு நான் லைஃப்பில் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டேன். ஓகேங்களா? இப்படிலாம் நான் நினைக்கவே இல்லை, நம்மளும் சொசைட்டியில் இவ்வளோ பெரிய ஒரு ஸ்டேஜுக்கு வருவோம் அப்படிலாம் நான் திங்க் பண்ணவே இல்லை. சூப்பராக அடுத்த ஸ்டேஜுக்கு என்னை இந்த பிஸ்னஸ் வந்து கொண்டு வந்துச்சு. இதை எப்படி நான் அடுத்தடுத்து பண்ணேங்கிறதெல்லாம் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்த பாகம் ரெண்டு வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். என் லைஃப்பில் இன்னும் என்னென்னலாம் நான் சகிச்சு வந்தேன், என்னெல்லாம் அச்சீவ் பண்ணேங்கிறத உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். உங்களாலேயும் கண்டிப்பாக முடியும். உ நீங்களும் இதே ஸ்டேஜில் இருக்கீங்க, நம்மளால் முடியுமான்னு திங்க் பண்ணுறீங்கன்னா நான் உங்களுக்கு சொல்கிற ஒரே விஷயம், கண்டிப்பாக உங்களால் முடியும். உங்களுக்கு முடியும்னு சொல்லி வேறு யாரும் சொல்லணும்னு நினைக்கிறத விட உங்களால் முடியும்னு நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களுக்கு நம்பிக்கை கொடுங்க. எதுவுமே எடுத்ததுமே ஜெயிச்சிட முடியாது, எடுத்ததுமே நடத்திட முடியாது. அதுக்குண்டான முயற்சியை நீங்கள் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நினச்ச இடத்த விட ஒரு நல்ல இடத்துக்கே நீங்கள் கண்டிப்பாக ஒரு நாள் போவீங்க. அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. என்னாலேயே முடியும் போது உங்களாலேயே முடியும். உங்கள் எல்லாருடைய ப்ரேயர்ஸை கொண்டு நான் நல்லா இருக்கேன். அதே மாதிரி நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நானும் வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. என்னை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு இன்னும் மோட்டிவேட்டடாக இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். Thanks for வாட்சிங்.